இந்த ரெண்டாவது வழிமுறையை எப்படி செய்யலாம் அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறேன். அதீத சிந்தனைகள் இருக்கும்போதோ இல்லை அப்படி நீங்கள் ரொம்ப இலகுவாக இருக்கும்போது கூட அப்பப்போ உங்களோட சுவாசத்து மேலே ஒரு கவனம் வச்சுக்கோங்க. அது ஒரு 30 செகண்டோ ஒரு நிமிஷம் இருந்தால் கூட போதுமானது தான். உங்களை சுற்றி என்ன மாதிரியான இசை கேட்குதுன்னு ஒரு 30 செகண்ட் கவனிச்சுக்கலாம். நீங்கள் என்ன பார்க்குறீங்க, அது என்ன நிறத்தில் இருக்குங்கிறத கவனிச்சுக்கலாம். உங்களை சுற்றி என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது, என்ன மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத ஒரு நிமிஷம் கவனிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளில் நீங்கள் கவனிக்கிற இந்த ஒரு ஒரு நிமிஷமும் ஒன்றா சேர்ந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்காலத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடும். அதாவது நம்ம மனசு முழுமையாக நிகழ்காலத்தில் ஈடுபட தொடங்கிடும். இந்த மனநிலை நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். இதோட தெளிவும் சேரும்போது நமக்கான விஷயங்களை நம்ம உருவாக்கிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.